Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டி என்ன சுவையான மட்டன் குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இந்த மட்டன் குழம்பு நல்லா சுட சுட சாதத்துக்கு இந்த மட்டன் குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது எக்ஸ்ட்ரா ஒரு தட்டு பிளேட் வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது ரைஸ்க்கு மட்டும் இல்லைங்க, இட்லி சுட சுட இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் அருமையாக இருக்கும். டிஃபனுக்கும் சாப்பிட்லாம், ரைஸ்க்கும் சாப்பிட்லாம். வாங்க இந்த டேஸ்டியான மட்டன் குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Mutton குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா பண்ணணும். பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 3 ஏலக்காய், 4-5 கிராம்பு, 1 ஜாதிபத்திரி, ஒரு பட்டை, 2 அன்னாச்சிப்பூ, ஒரு கல்பாசி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மொத்தமாக கடாயில் போட்டுட்டு முதல்ல மசாலா வறுக்கணும். ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டுக்கலாம். இது கூடவே இப்போ 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் கசகசா, 10 பல்லு பூண்டு தோல் உரித்து போட்டுக்கோங்க. 2 துண்டு இஞ்சி குட்டியாக நறுக்கி போட்டுக்கோங்க. 5-6 முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி இல்லைன்னா நீங்கள் வடிச்சக்கல்ல கூட போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நான் போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் தான் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். 2-3 பத்து தேங்காய், ஒரு தக்காளி பழுத்த தக்காளியாக போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்கோங்க மசாலாவுக்கு. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாம் நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிக்கோங்க, சூடாக அரைக்க வேண்டாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இது ஒரு பக்கமாக உரம் இருக்கட்டும். அடுத்து குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கல்பாசி போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. எல்லாம் போட்டு நல்லா வதக்கிடலாம். நம்ம ஆல்ரெடி வெங்காயம் போட்டு வதக்கி அரைச்சிருக்கோம், தக்காளியும் போட்டு அரைச்சிருக்கோம். இப்போ வதக்கிறதுக்காக கொஞ்சமாக ஒரு வெங்காயம் போட்டுட்டு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம மசாலாலாம் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இது கொஞ்சமாக இஞ்சி பூண்டும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டதும் அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ பழுத்த தக்காளி ஒரு தக்காளியும் போட்டுட்டு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூளை விட மல்லித்தூள் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இப்போ எல்லாம் போட்டுட்டு நல்லா மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டதும் அடிபிடிக்க ஆரம்பிக்கும், அதனால கொஞ்சம் நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. தீயை விடாமல் பார்த்துக்கோங்க. மசாலா வாசனை போனதும் இப்போது வாஷ் பண்ணி வச்சுருக்கிற 1 கிலோ மட்டனை இந்த மசாலாவோட போட்டுக்கலாம்.
போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. நல்லா இந்த எண்ணெயிலே ஃபஸ்ட்டு வந்து நல்லா சுருள சுருள வதக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றிட வேண்டாம். நல்லா சுருள எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. மட்டன் நல்லா வதங்கினதும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை போட்டுக்கலாம். மசாலாவையும் போட்டுட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அரைச்சி விட்டு மசாலா மட்டன் குழம்பு செய்யும்போது ரொம்பவும் நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. கம கமன்ட்டு வாசனையாக இருக்கும். மசாலாவையும் போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா மசாலாவை நல்லா கிளறி விட்டாச்சு. ஃபஸ்ட்டே நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுட்டு
மசாலா அரைச்ச ஜார்லேயே மட்டனுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க.
ஊற்றிட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கிளறி கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு விட்டுட்டு ஒரு 4 விசில் விட்டுக்கோங்க. உங்கள் கிட்ட வாங்கின மட்டனை பொறுத்து நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. இப்போ 4 விசில் விட்டாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக கம கமன்ட்டு நல்லா மட்டன் வெந்து சூப்பராக இருக்குது. பார்க்கவே ரொம்ப அருமையாக வாசனையாக கம கமன்னு இருக்குது. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இது ரொம்பவும் நல்லாயிருக்கும். சுட சுட சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் அருமையாக பிரமாதமாக இருக்கும். மதியம் ரைஸ்க்கு இந்த மாதிரி மட்டன் குழம்பு வச்சிட்டிங்கன்னா நைட்டு டின்னருக்கு கவலைப்பட வேண்டாம். 2 இட்லி ஊற்றி இந்த கறி குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.